بسم الله الرحمن الرحيم.
والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها.
نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي Muhammad صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أيها الإخوان والأخوات، أوصيكم وإياي أولا بتقوى الله. اللهم صل على Muhammad وعلى آل Muhammad كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على Muhammad وعلى آل Muhammad كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்புடையனாகிய அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் பெயர் போற்றி புகழ்ந்தவனாக, நம் அனைவருடையும் வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளையும் உபதேசங்களையும் கேட்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் தேவையான மாற்றங்களை, சீர்திருத்தங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் முதல் முதலாக நினைவுபடுத்துகிறேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்திலே நமக்கு ஒரு அருட்கொடையாக தந்திருக்கின்ற ஒரு விஷயம்தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் இப்படி நாம் ஒன்று கூடி அவனுடைய Quran ஐ பற்றியும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசத்தை பற்றியும் அறிந்து கொள்வதற்குண்டான ஒரு அருமையான வாய்ப்பு. இன்னும் நம்முடைய சமுதாயத்தில் பெரும்பாலான மக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை என்பதுதான் மிக கவலையான ஒரு விஷயம். ஏனென்றால் ஜும்மா ஆரம்பிக்கும் போது இந்த பள்ளியில் வெள்ளிக்கிழமை தொலை வரக்கூடிய பாதி மக்களை கூட நம்மளால் பார்க்க முடியல. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன். இன்றைய ஜும்மாவிலே உங்களுக்கு நினைவுபடுத்துகின்ற இன்னொரு விஷயம், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்ற பல அருட்கொடைகளிலே ஒன்று, நாம் இங்கு பூமியிலே வாழும்போது நமக்கு தேவையான பொருள்களை, என்னென்ன பொருள்கள் நமக்கு தேவை இருக்கோ அந்த பொருள்களையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இங்கு படைத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் மனிதர்களில் முதல் முதலாக படைத்திருக்கின்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கும் பொழுது அல்லாஹ் நினைவுபடுத்தி இருக்கின்ற முக்கியமான விஷயங்களில் ஒன்று, உங்களுக்கு பூமியிலே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மத்தாகு என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு பூமியில் வாழக்கூடிய நேரத்தில் தேவையான பொருள்களையும் அல்லாஹ் அங்கு ஏற்படுத்தி இருக்கிறான் என்பதை. அந்த மத்தா என்பதற்குண்டான பொருள் வாழ்வாதாரம், பொருளாதாரம், பல விஷயங்கள் அர்த்தம் கொண்டதுதான் அது. இந்த பொருளாதாரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிம்மதியாகவும் அதே போன்று மிக ராகத்தாகவும் நம்மளால் வாழ முடியும். ஆனால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தில் நமக்கு தந்திருக்கின்ற உபதேசங்களை நாம் சரியான முறையிலே படித்ததோ அதை அறிவதற்குண்டான முயற்சிகளை செய்வதோ மிக குறைவாக தான் இருக்கிறது. ஏனென்றால் பொருளாதாரத்தை பற்றி இந்த விஷயம் பேசுவதற்காக Quran ல இந்த விஷயத்தில் வந்திருக்கின்ற ஆயத்துக்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமான தகவல்கள் தான் Quran ல இருக்கிறது. இந்த மாதிரி தகவல்களை உலகத்தை படைத்திருக்கின்ற இரட்சகனை தவிர, படைப்பாளனை தவிர வேற யாருக்கும் சொல்ல முடியாது என்பது அந்த வசனங்களை படிக்கும் பொழுது எந்த ஒரு மனிதனுக்கும் தெரியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சட்டங்களை தெளிவாகவும் நமக்கு புரிகின்ற அளவுக்கு மிக எளிதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றார். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் எல்லா சட்டங்களையும் சொல்ல முடியாது. அதனால் இந்த ஜும்மாவிலே பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சர்ச்சை செய்யும் போது மக்கள் மத்தியில் உள்ள சில எண்ணங்களை நாம் பொதுவாக பார்க்க வேண்டும். பொதுவாக முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் எல்லா காரியத்திலேயும் ஒரு வித்தியாசம் உண்டு. முஸ்லீம் அல்லாதவர்கள் எந்த ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுதும் அது இந்த உலக வாழ்க்கையை வைத்து தான் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு முஸ்லீம் ஒரு விஷயத்தின் அவனுக்கு உண்டாக வேண்டிய கண்ணோட்டம் என்ன? அவன் இந்த உலகத்தை மட்டும் நினைத்து வாழக்கூடியவன் அல்ல. இந்த உலகத்திற்கு பிறகு மறுமை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நாளை பற்றி, அந்த வாழ்க்கையை பற்றி சிந்தித்து அதற்காக பாடுபடக்கூடியவன் தான் ஒரு முஸ்லீம். அதனால் எந்த காரியத்திலேயும் ஒரு முஸ்லீமுடைய கண்ணோட்டம் மறுமையையும் சேர்த்து தான் இருக்க வேண்டும் என்பது நாம் அனைவரும் தெரிஞ்ச ஒரு காரியம். அதனால் இந்த விஷயத்திலே பொதுவாக மக்களுக்கு என்ன எண்ணம் ஏற்படுகிறது? நம்ம கையில் பொருளாதாரம் இருந்தால், நல்ல பண வசதி இருந்தால் நம்ம எல்லாமே சாதிக்கலாம் என்ற ஒரு எண்ணம் பொதுவாக சின்ன வயசிலிருந்தே மக்களுக்கு ஊட்டப்படுகிறது. அதனால் நீங்கள் பார்க்கலாம், உறவுகள் கூட பொருளாதார விஷயங்கள் வரும் பொழுது முறிவடைவதற்கு, அதை விட்டு செல்வதற்கு, அதை அறுத்து விடுவதற்கெல்லாம் காரணம் என்ன? உறவுகளை விட, நேசத்தை விட, பாசத்தை விட பொருளாதாரம் தான் முக்கியம் என்பது ஒவ்வொரு குழந்தைக்கும் சின்ன வயசிலிருந்தே அவர்களுடைய பெற்றோர்களாலே, சமூகத்தாலே அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு பாடம். அதனால் அவன் பெரியவனாகும்போது, பெரியவளாகும்போது எல்லா காரியங்களையும் பொருளாதாரத்தை வச்சு தான் பார்ப்பாங்க. பொருளாதாரத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது அவன் தன்னுடைய உறவினர்கள், நேசக்காரர்கள், இல்லை தன்னுடைய அண்டை வீட்டார்கள் யாரையும் அதனுடைய மதிப்போ மரியாதையோ கொடுக்காமல் வாழக்கூடியவராக ஒவ்வொரு மனிதர்களையும் நாம் பார்க்க முடியும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நாம் ஒரு விஷயத்தை சிந்திக்க வேண்டியது. நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்த பொருளாதாரம் அது குறைவாக இருந்தாலும் சரி, அது அதிகமாக இருந்தாலும் சரி, அதை வைத்து இந்த உலகத்தில் எல்லாமே நாம் அடைய முடியுமா?
இல்லை மறுமையில நாம் எல்லாத்தையும் அடைய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி முதல் முதலாக நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கேட்க வேண்டும். எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பொருளாதார செல்வந்தனாக என்ன ஆக்கிவிட்டால் கூட எனக்கு எல்லாமே அடைய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் முதல் முதலாக வைத்தால், சமீபத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க ஒரு செய்தி, உலகத்திலே இருந்த மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் தற்கொலை பண்ணிட்டான். எதனால் அவர் தற்கொலை பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு பிசினஸில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு லாபம் வராமல் ஒரு நட்டம் ஏற்பட்ட உடனே, இப்படி என்னுடைய பிசினஸ் போய்விட்டால் நான் ஒரு கோடீஸ்வரனாக வாழ்ந்த இந்த உலகத்திலே ஒரு ஏழை என்ற நிலைமைக்கு நான் போய்விடும், அப்படி ஆகிவிட்டால் அது எனக்கு மிகப்பெரிய கேவலம் என்று சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டான். பொருளாதாரத்தில் உலகத்தில் மிகப்பெரியவனாக இருந்தும் அவனுக்கு ஏற்பட்ட அவனுடைய எண்ணத்திலே வந்த கோளாறுனாலே அவனுடைய வாழ்க்கையே அழிந்து விட்டது என்பதை நாம் படித்த ஒரு செய்தி. இதை வைத்துதான் நமக்குள்ள தவறாக நாம் ஏற்படுத்திவிட்ட எண்ணங்களை நாம் சரி செய்ய வேண்டும். பொருளாதாரத்தை, பண வசதியை, உலகத்திலே உள்ள எல்லா பொருளாதாரமும் எனக்கு வந்து சேர்ந்தால் கூட எனக்கு எல்லாமே அடைந்தவனாக நாம் ஆக முடியுமா? இந்த கேள்வியை நாம் கேட்டுவிட்டால் கண்டிப்பாக இல்லை என்பதுதான் அதுக்குண்டான பதில். அப்படி இல்லை என்று சொன்னால் என்னென்ன காரியங்களை நமக்கு அதனால் அடைய முடியாது என்பதையும் நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதாரம் இருந்தாலும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவையான பல காரியங்களையும் நமக்கு அடைய முடியாது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன, ஒரு மனிதனுக்கு தேவையான மன நிம்மதி என்பது. ஒரு மனிதன் அவன் எவ்வளோ பணக்காரனாக இருந்தாலும் வசதி இல்லாதவனாக இருந்தாலும் அவனுக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு செல்வம் என்பது என்ன, அவன் மன நிம்மதியாக எந்த கவலைகளும் இல்லாமல் அவன் வாழ முடியும் என்பதுதான். ஒவ்வொரு நாளும் டென்ஷன் ஆகி, ஒவ்வொரு நாளும் தூக்கம் கிடைக்காம, ஒவ்வொரு நாளும் கருகருப்பான முகத்துடன் மற்றவங்க பார்க்கும்போதே நம்ம ஏதோ கஷ்டத்தில் இருக்கு என்பதை போன்று வாழுவதற்கு நம்மளுடைய பொருளாதாரம் கூட சில நேரத்தில் காரணமாகிவிடும். இப்போ பொருளாதாரம் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அது எவ்வளோ எந்த அளவுக்கு அவன்கிட்ட இருந்தாலும் சரி, அதை வைத்து அவனுக்கு எது கிடைக்காது, மன நிம்மதி கிடைக்காது என்பது அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
ஏனென்றால் ஷைத்தான் மனிதனுக்கு செய்யக்கூடிய, மனிதனை வழிகெடுக்கிறதுக்கு செய்யக்கூடிய பல காரியங்களை Quran நமக்கு நினைவுபடுத்துகிறது. அதில் முக்கியமான ஒரு காரியம் என்ன? நாம் கேட்டு தெரிஞ்சு படித்த விஷயங்களை நமக்கு தேவையான சந்தர்ப்பத்திலே அவன் நினைவில்லாமல் ஆக்கி விடுவான். எனக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், ஆனால் அந்த விஷயம் பயன்பட வேண்டிய சந்தர்ப்பத்திலே நமக்கு நினைவில்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அந்த கல்வி நமக்கு இருந்து பிரயோஜனம் கிடையாது. இதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இன் மூலமாக நமக்கு பல செய்திகளை சொல்லி தந்தும் அது நமக்கு வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் நமக்கு அது நினைவில் இல்லாமல் ஆக்குவதற்கு சைத்தான் என்ன செய்வான்? அதை விட முக்கியமான பல விஷயங்களை நம்மளோட சிந்தனையில கொண்டு வந்து விட்டு நாம் அந்த சந்தர்ப்பத்திலே நினைவு வர வேண்டியதை மறக்கடிச்சிடுவான். இதுதான் நமக்கு சைத்தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு குழப்பம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக பாடம் படிச்சு கொடுத்த அல்லாஹ்வுடைய மாணவர் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். Quran கூறுகிறது, வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லா, எல்லா விஷயங்களை ஒவ்வொரு பொருளுக்கும் எப்படி பேர் வைக்க வேண்டும், பேரை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வியை நாம் ஆதமுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு தூதர் அனுப்பி கூட கிடையாது, அல்லாஹ் நேரடியாக கற்றுக் கொடுத்தான். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எந்த கல்வி அல்லாஹ் கற்றுக் கொடுத்தானோ அதே கல்வி அவர் மறந்து விட்டார். Quran அதை பற்றி சொல்லும் பொழுது ஃபஅன்சாஹு ஷைத்தான், ஷைத்தான் அவருக்கு அதை மறக்கடித்தான். எந்த மரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது என்று அல்லாஹ் நினைவுபடுத்தினானோ அதே மரத்தின் பக்கம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சென்று விட்டார். அதனால அது தெரிஞ்சு அவர் போகல. அந்த சந்தர்ப்பத்தில் அதை பற்றி அவருக்கு நினைவில்லாமல் ஷைத்தான் அதை விட முக்கியமான சில தகவல்களை சொல்லிக் கொடுத்து இதை மறக்கடிச்சிட்டு, இதான் ஷைத்தான் செய்த காரியம். இதே போன்று நம்மளுடைய விஷயத்திலேயும் பொருளாதார விஷயங்கள் வரும் பொழுது, பணம் சம்பாதிக்கிற விஷயங்கள் வரும்போது அதை விட முக்கியமான பல காரியங்களையும் ஷைத்தான் நினைவில்லாமலாக்கி நம்மளை தவறான வழியில கொண்டு போயிடுவான். அதில் உள்ளதுதான் பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருந்தாலும், அது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும், அது வைத்து மட்டும் ஒரு மனிதனுக்கு மன நிம்மதி கிடைக்காது. இன்னும் சொல்ல போனால் ஒரு 50,000மோ 1 லட்சமோ எடுத்து நாம் ஒரு வாகனத்தில் போனோம்னு வச்சுக்கோ, சாதாரணமாக பணம் இல்லாத சந்தர்ப்பத்தில் நல்லா தூங்கி பயணம் செய்யக்கூடிய நமக்கு அந்த பணம் கையில் இருக்கு என்ற ஒரே ஒரு காரணத்தினால தூக்கம் வராது. நகைகளோ அதே போன்றுள்ள நல்ல நிறைய பொருளாதார வீட்டில் வச்சா நமக்கு பயமா இருக்கும், அதனால லாக்கர்ல கொண்டு போய் வைக்கிறோம், வேற பாதுகாப்பான இடத்துல வைக்கிறோம். ஏன்? அது நம்மளோட வீட்டில் வச்சா நமக்கும்